Hi friends, வணக்கம். Welcome back to Tamilmithran. Vivegam படத்துல அஜித்க்கு வில்லன் கெட்டப்பா கேட்கும் போதே நமக்கு ஆச்சரியமா இருக்குல்ல. ஆனா அதே நேரம் அப்படியெல்லாம் இருக்காதுன்னு தோணுதில்ல. ரெண்டுக்குமே லாஜிக் இருக்கு. அதுல விவேகம் படத்துல அஜித் தான் வில்லன் அப்படின்னு சொல்றதுக்கு எவ்வளவு லாஜிக் இருக்குன்னு நாம பார்க்கலாம் வாங்க. தல அஜித்க்கு நெகட்டிவ் ரோல் ஒன்றும் புதுசு இல்ல. ஏற்கனவே நெகட்டிவ் ரோல்ல நடிச்ச மங்காத்தா, பில்லா, வாலி படங்களோட பிரம்மாண்ட வெற்றியை பத்தி இந்த உலகத்துக்கே தெரியும். வேற எந்த ஹீரோக்களுக்கும் இல்லாத தனிச்சிறப்பு தல அஜித்க்கு மட்டும்தான் இருக்கு. சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். தல அஜித் ஏன் வில்லன்? முதல் காரணம் பாத்தீங்க அப்படின்னா, சிறுத்தை சிவா அவர்கள் பிரபல நாளிதழுக்கு அளிச்சிருந்த பேட்டியில விவேக் ஓபராய்க்கு நெகட்டிவ் ரோல் நெகட்டிவ் ரோல் இல்ல அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ யாரு தான் வில்லன்? இது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின் அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்த காரணம் பாத்தீங்க அப்படின்னா, விவேகம் டீசரையும் சரி, அதுல வர டைலாக்கும் சரி, தல ரசிகர்களுக்கு அப்படியே மனப்பாடம். அதுல தி மோஸ்ட் வான்டட் கிரிமினல் அப்படின்னு ஒரு இடத்துல வசனம் வரும். அப்போ அந்த கிரிமினல் யாரு? கதையில நடக்கிற சூழ்நிலைகள் தான் தல அஜித்தை அப்படி சொல்லி இருக்கலாம். இது ஒரு யூகம்தான். SuperStar ஓட சிவாஜி படத்துல பாத்தீங்க அப்படின்னா ஒரு டைலாக் வரும், சிவாஜியும் நான் தான், எம்ஜிஆரும் நான் தான். அந்த மாதிரி அஜித் எம்ஜிஆர் கெட்டப் போட்டாலும் சரி, நம்பியார் கெட்டப் போட்டாலும் சரி, அது அப்படியே பொருந்தும். படத்துடைய எதிர்பார்ப்பு நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. படம் எப்ப ரிலீஸ் ஆகும்னு தல ரசிகர்கள் ஹை ப்ரெஷர்ல இருக்காங்க. அப்பப்ப வெளிவர்ற ஃபர்ஸ்ட் லுக், டீசர், பாட்டுன்னு இன்னும் ப்ரெஷர் ஏத்திட்டே போகுது. உங்களுடைய எதிர்பார்ப்பை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம Tamil Mithran சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.